தெலுங்கு சினிமாவை பொறுத்த வரைக்கும் இவர் இல்லாத படங்களே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இவர் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. அதிக படங்கள் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய brahmanandam தான். தெலுங்கு தவிர தமிழ் மற்றும் ஹிந்தி படங்களையும் நடிச்சிட்டு இருக்காரு. தமிழ்ல கில்லி, மொழி, பயணம், லிங்கா இந்த மாதிரியான படங்களை நடிச்சிட்டு இருக்கிற இவர் இப்ப வரைக்கும் 1000 படங்களை நடிச்சிருக்காரு. 2 கோடிக்கு மேல மாதம் மட்டுமே சம்பளம் வாங்கக்கூடிய இவருடைய மொத்த சொத்து மதிப்பு அப்படின்றது கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம brahmanandam ஒரு கருப்பு பிரீமியம் பென்ஸ், ஆடி R8 மற்றும் ஆடி Q7 இது எல்லாத்துக்குமே உரிமையாளரா இருக்காருன்னு சொன்னா நம்ப முடியுதா? நம்பிதான் ஆகணும். அது மட்டும் இல்லாம இவர் கோடிக்கணக்கான மதிப்பு இருக்கக்கூடிய விவசாய நிலத்துக்கு சொந்தக்காரர்னு சொல்றாங்க. ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய பிரத்யேக ஜூப்ளி ஹில்ஸ்ல ஒரு பங்களாவையும் இவர் வாங்கியிருக்காராம். இது மட்டும் இல்லாம 35 வருஷம் சினிமா வாழ்க்கையில 6 மாநில நந்தி விருதுகள் மற்றும் ஒரு பிலிம்பேர் விருதும் சவுத் மற்றும் 6 சினிமா விருதுகளையும் வாங்கியிருக்காரு. சமீபத்துல வெளியான கல்கி 2898 AD படத்துல ஒரு சின்ன கேரக்டர்ல brahmanandam நடிச்சிருக்காரு. இதுக்காக மட்டுமே இவர் எவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்காருன்னு பார்த்தா 2 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கியிருக்காருன்ற தகவல் இப்ப வெளியாயிருக்கு.